ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா புளிக்குழம்பு தான் பண்ண போகிறோம். புளிக்குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. புளிக்குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம், ஒரு ஆறு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கால் ஸ்பூன் வெந்தயம், மூணு வரமிளகா, ஒரு எட்டு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட சின்ன சைஸில் ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட மிக்சி ஜாரை கழுவிட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மசாலா நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி ஒரு கப் அளவுக்கு சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
இப்போ இது கூட குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக குழம்பு நல்லா வெந்து எண்ணெய் தெளிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வேக வச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியான புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.